அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to my channel. நம்ம வீட்டில் குட்டி பெண் குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா நம்ம ட்ரெஸ் வாங்கும்போதெல்லாம் மோஸ்ட்லி இந்த மாதிரி நல்லா புஷ்ஷுன்னு இருக்க மாதிரி ஃப்ராக் தான் பார்த்து பார்த்து தேடி தேடி வாங்குவோம். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கவுன் போட்டு பார்க்குறப்ப ரொம்பவே க்யூட்டாக அழகாக இருப்பாங்க. அதுலேயும் இந்த மாதிரி கவுன் எல்லாம் நாலு அஞ்சு லேயர்ஸோடு வரப்போ குழந்தைங்களுக்கு போட்டு பார்க்குறப்ப ரொம்பவே அழகாக நல்லா புசு புசுன்னு இருக்கும். இந்த மாதிரி குழந்தைங்களோட ஃப்ராக் வந்து பத்தாமல் போயிடுச்சுன்னா அதை எப்படி ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். நம்ம குழந்தைங்களுக்கு பத்தாத பட்சத்தில் கண்டிப்பாக அது நல்ல கண்டிஷனில் இருக்குன்னா நம்ம வந்து இன்னொரு குழந்தைங்களுக்கு தாராளமாக அதை கொடுக்கலாம். இல்லாதவங்க வாங்கிக்கிறவங்க அப்படி இருக்கவங்க இருப்பாங்களே, இல்லை நம்ம வீட்லேயே அடுத்தடுத்து சின்ன குழந்தைங்க இருந்தால் தாராளமாக போட்டு விடலாம். ஆனால் நான் இப்போ காமிக்கிற கவுன் வந்து எங்கள் பாப்பா நல்லாவே போட்டு அடிச்சிட்டனால நல்லாவே பழசாயிடுச்சு, ஜிப்பெல்லாம் கூட போயிடுச்சு. அங்கங்கே நெட்டுலேயுமே சின்ன சின்ன ஓட்டைகள், தையல் விட்டது அந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த மாதிரி கவுனை தான் நம்ம வீட்டுக்கு எந்த மாதிரி ரீயூஸ் பண்ணலான்னு சொல்லி இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். இது கூடவே அட்டாச்சாக ஒரு நெட்டு கோட்டு கூட வந்திருக்கு. இது எல்லாத்தையுமே வச்சு நம்ம வீட்டுக்கு ரொம்பவே சூப்பரான முறையில் வந்து ரீயூஸ் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஐடியாஸ் நிறைய இருக்குது. அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாத்துக்குமான நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போது நான் காமிக்கிற இந்த ஃப்ராகில் வந்து மொத்தமே நாலு அஞ்சு லேயர் இருக்குது. மேலே வந்து இந்த ஜமிக்கி ஒர்க்கெலாம் வச்சுருக்கு இல்லையா, நல்லா திக்காக ஒர்க் இருக்க மாதிரி ஒரு லேயர். அதுக்கு கீழே வந்து வெறும் நெட்டு மாதிரி ஒரு லேயர், அப்புறமா வந்து சாட்டின் கிளாத், அதுக்குள்ளே லைனிங் கிளாத், மொத்தம் நாலு லேயர் இருக்குது. இப்போது எடுத்ததுமே நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிடாமல் ஃபஸ்ட்டு எடுத்ததுமே அந்த இடுப்பு பகுதியோடு இருக்கு இல்லையா, ரெண்டு அட்டாச்சு பீஸாக, அந்த இடத்துல வந்து நம்ம நாலு லேயருமே தனித்தனியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் காமிக்கிற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து உள்ளே இருக்க லைனிங் பீஸுன்னு சொன்னேன் இல்லையா, ஒயிட் கலரில் நல்லா வந்து ஒரு காட்டன் பஞ்சு மாதிரி ஒரு துணியோட லைனிங் பீஸு. அதுக்கு அடுத்ததாக சாட்டின் நல்லா வலு வலுன்னு இருக்கும் இல்லையா, அந்த கிளாத் ஒரு பீஸு. நான் வந்து குறுக்க கூட கட் பண்ணல, அப்படியே ரவுண்டாகவே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து நெட்டு நெட்டு வந்து ஃப்ரில் வச்சுருந்தனால நெட்டு மட்டும் நல்லாவே நிறைய இருந்தது. அதுக்கப்புறமா மேலே டிசைனோட நெட்டில் ஒரு கிளாத் இருந்துச்சு இல்லையா, அதையுமே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இது எல்லாத்தையுமே நான் இந்த மாதிரி ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டதுக்கு காரணம் என்னென்னா, நமக்கு இந்த மாதிரி மொத்தமாக கட் பண்ணி எடுத்துக்கிறப்ப நம்ம என்ன மாதிரி யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறப்ப எந்த அளவு தேவை அப்படிங்கிற மாதிரி பார்த்து கட் பண்ணிக்கலாம். அதனால தான் நான் ரவுண்டாகவே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ மொத்தம் நாலு பீஸ் நம்ம கையில் இருக்குது.
ஃபஸ்ட்டு ஐடியா செய்ய போகிறதுக்கு நான் அந்த நெட்டு கிளாத் தான் எடுத்திருக்கேன். ஃப்ரில்லோடு வந்தனால நல்ல லென்த்தாகவே இருக்குது, நீளமாக. இந்த நெட்டில் வந்து கீழே வந்து அது கொஞ்சம் புசு புசுன்னு தெரியறதுக்கு ஒரு மாதிரி ஒரு மடக்கி மடக்கி வர மாதிரி கிளாத் அட்டாச் பண்ணியிருக்காங்க. அதை மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஏன்னா அது இருக்கப்போ அந்த கிளாத்தே ஃபுல்லாக சுருங்கிட்டு இருந்தது. அதனால் நெட்டோடு இருந்து அதை மட்டும் தனியாக பிரித்து எடுத்துக்கிட்டேன். அதுவுமே நமக்கு எதுக்காவது யூஸ் ஆகும் கண்டிப்பாக. ஸோ அதை தூக்கி போட தேவையில்லை, அதை தனியாக வச்சுக்கலாம். இப்போ வெறும் அந்த நெட்டு கிளாத்தை மட்டும்தான் வச்சு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இந்த நெட்டு வந்து கொஞ்சம் கசங்கி இருக்கனால நீட்டாக மடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது நீட்டாகிடும். ஏன்னா அது ஃப்ரில் இருக்கனால கொஞ்சம் சுருக்கு சுருக்கமாக தான் இருக்க மாதிரி இருந்துச்சு. பட் நீங்கள் சரியாக மடிச்சுக்கிட்டிங்கன்னா நீட்டாக வந்துடும். இப்போ இதை வந்து நம்ம வந்து ஜன்னல்லாம் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து கொசுவலை மாதிரி தான் யூஸ் பண்ண போகிறோம். நம்ம வந்து ஆன்லைனில் நிறைய காசு போட்டு இல்லைன்னா வெளியிலேருந்து ஆட்களை கூப்பிட்டு நம்ம பண்ணுறோம் இல்லையா, அதுக்கு பதிலாக ஜஸ்ட் இந்த நெட்டை வச்சு நம்மளே கொசுவலை சூப்பராக ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஜன்னலோட நீள அகலத்தை மட்டும் அளந்து எடுத்துக்கிட்டோம்னா போதும். அதுக்கேற்ற மாதிரி அந்த நெட்டு கிளாத்தை வந்து ஜஸ்ட்டு தச்சு எடுத்துக்கலாம். நான் எடுத்துருந்த நெட்டு வந்து நீளமாக இருந்தனால ரெண்டாக கட் பண்ணி குறுக்க ஒரு தையல் போட்டு என்னோடய ஜன்னலுக்கு தேவையான அளவுக்கு நான் ஸ்டிச் பண்ணிக்கிட்டேன். ஒரே ஒரு தையல் தான் போட்டேன், போதுமானது அதுவே. தையல் போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருந்துச்சு பாருங்கள். குறுக்க ஒரே ஒரு தையல் மட்டும் போட்டு எடுத்துக்கிட்டேன். இதை நம்ம ஜன்னலில் அட்டாச் பண்ணுறதுக்குமே நமக்கு வெறும் டபுள் சைட் டேப் இருந்தால் போதும். இதுக்குன்னு வெல்க்ரோவோ இல்லை நம்ம ஆணி அடிக்கணும், நம்ம வாடகை வீட்டிலேருந்து நம்ம இஷ்டத்துக்குலாம் எதுவும் செய்ய முடியாது இல்லையா. ஜஸ்ட்டு இந்த டபுள் சைட் டேப்பை வந்து நாலு கார்னரில் ஒட்டிட்டு நடுவில் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன பீஸாக ஒட்டிட்டு அதில் அப்படியே அந்த நெட்டை ஒட்டி விட்டிங்கன்னா போதும். பாருங்கள் எவ்வளோ அழகாக நீட்டான கொசுவலை ரெடி ஆகிடுச்சு. ஒரு ஜன்னலுக்கு கொசுவலை போடணுன்னாலே நிறைய காசு செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அதே சமயம் நம்ம வாடகை வீட்டில் இருக்கப்போ நம்ம இஷ்டத்துக்கு செய்யறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். இப்போ பாருங்கள், இப்படி சிம்பிளாக நம்ம பண்ணிக்கிட்டோன்னா நமக்கு வந்து ஜன்னலை திறந்து வச்சுக்கிட்டோம்னா தாராளமாக காற்று வரும். அதே சமயம் நமக்கு கொசு வராது. அதுவும் இந்த வெயில் காலத்துலலாம் வந்து ஜன்னலை சாத்திட்டுலாம் வீட்டில் கண்டிப்பாக இருக்க முடியாது. சாயங்கால டைம் ஆகிட்டா கொசு கண்டிப்பாக உள்ளே வரும். அதுக்கு இந்த நெட்டை இந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ரொம்ப சிம்பிளும் கூட. ஸோ இந்த ஐடியா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததான் ஐடியா நம்பர் டூ. இதுக்கு நான் இந்த மாதிரி ஒரு சின்ன பேஸ்கெட் எடுத்திருக்கேன். இந்த பேஸ்கெட்டுக்கு மூடி வர மாதிரி தேவையான அளவு நெட்டை வந்து ஃபஸ்ட்டு அளந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். என்கிட்ட இருக்க நெட்டு வந்து சதுரமாக இருக்க மாதிரி தான் இருக்குது இல்லையா. ஃபஸ்ட்டு வந்து தேவையான அளவுக்கு சதுரத்தில் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அந்த கூடையை வச்சு நான் வந்து ரவுண்டாக கட் பண்ணிக்க போகிறேன். இது ரவுண்டாக கட் பண்ணுறது ரொம்ப சிம்பிள். இதுக்கு வந்து நீங்கள் அந்த கிளாத்தை வந்து நாலாக மடித்து கூடையை கமுத்தி போட்டுட்டு நீங்கள் அப்படியே அந்த அளவை வச்சு ரவுண்டாக கட் பண்ணிங்கனாலே போதும், நமக்கு தேவையான ஒரு ரவுண்ட் பீஸ் கிடச்சிரும். இது வந்து நம்ம இட்லி தட்டுக்கெலாம் கூட நம்ம துணி கட் பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி தான். இதை இப்போ நம்ம ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி விரிஞ்சு வந்ததுக்கப்புறமா சுற்றி வர வந்து நம்ம ஒரே ஒரு மடக்கு தையல், நம்ம நாடா கோப்போம் இல்லையா, அந்த மாதிரி கேப் விட்டுட்டு இப்போ பாருங்கள் நான் தையல் போட்டுட்டு காமிக்கிறேன். ரவுண்ட் ஷேப்னால எனக்கு கொஞ்சம் சரியாக வரல. பட் நம்ம நாடா போட்டு விட்டுட்டோன்னா அது வந்து பார்க்கறதுக்கு நீட்டாக தாங்க இருக்கும்.
இப்போ நாடா விடுறதுக்கு நான் ஒரு கேப் விட்டுருக்கேன் இல்லையா, அதில் வந்து நான் ஒரு திக்கான நூல் தான் எடுத்திருக்கேன். இதுக்கு நீங்கள் எலாஸ்டிக் போட்டுக்கிட்டிங்கன்னா இன்னுமே கூட சூப்பராக இருக்கும். பட் என்கிட்ட எலாஸ்டிக் இல்லை, நான் நூலில் தான் இப்போ செஞ்சு காமிக்க போகிறேன். நூலை வந்து ஒரு பின்னூசியில் வந்து நீங்கள் கோர்த்துட்டு அந்த கேப் விட்டுருக்கோம் இல்லையா, அதில் எல்லாத்தையும் கோர்த்து விட்டுட்டு இந்த மாதிரி சுருக்குனிங்கன்னா நம்ம தலைக்கெலாம் போடுவோம்ல கேப், அந்த மாதிரி ஒன்று ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், இதை வந்து இந்த கூடைக்கு நான் மூடி மாதிரி போடுறேன். பார்க்குறதுக்கே எவ்வளோ நீட்டாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து அந்த ரவுண்ட் கொஞ்சம் ஷேப் இல்லாத மாதிரி தான் இருக்கும். பட் நீங்கள் போட்டு விட்டுட்டிங்கன்னா பார்க்குறதுக்கு ரொம்பவே நீட்டாக இருக்குங்க. இது மெயினாக நம்ம இந்த மாதிரி பேஸ்கெட்டில் பழம் இல்லைன்னா காய்கறிலாம் வைக்கிறப்போ, மெயினாக இந்த வாழைப்பழம் தக்காளிலாம் வைக்கிறப்போ குட்டி குட்டி ஈ கொசுலாம் முக்கியம் இல்லையா, அதுக்கு இந்த நெட் கிளாத்தில் வந்து நீங்கள் கவர் மாதிரி பண்ணி போட்டு விட்டுட்டிங்கன்னா போதும். நமக்கு வந்து நம்ம பழங்களில் ஒரு ஈ கொசு கூட உட்காராது. நமக்கு ஹைஜீனாகவும் இருக்கும், பார்க்குறதுக்கு நீட்டாகவும் இருக்குங்க. இது ரொம்பவே சிம்பிளான ஐடியா தான், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது ஐடியா நம்பர் த்ரீ. இதுக்கு கொஞ்சம் நீளமான ஒரு நெட் கிளாத் தான் எடுத்திருக்கேன். இது வந்து ரொம்பவே சிம்பிளான ஐடியா தான். ஒரு ரெண்டு மூணு தையல் போட்டாலே போதும். பட் வந்து இது யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நான் காமிக்கிற மாதிரி எல் ஷேப்பில் தையல் போட்டு விட்டுட்டு, அதாவது மூணு சைடு கவராக இருக்கணும், ஒன் சைடு மட்டும் ஓப்பனாக இருக்கணும். அதில் வந்து நம்ம முதல்ல ரவுண்டு இது நாடா போடுறதுக்கு ஒரு கேப் விட்டோம் இல்லையா, அதே மாதிரி இது நீளமாக வந்து நாடா போடுறதுக்கு கேப் விட்டுருங்க. இதுலேயுமே வந்து நீங்கள் வந்து எலாஸ்டிக் வச்சுக்கலாம், இல்லைன்னா நீங்கள் ஜிப் கூட வச்சுக்கலாம். நான் வந்து நாடா தான் போடுற மாதிரி செஞ்சுருக்கேன். இது வந்து நம்ம சுருக்கி விரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், சுருக்கு பை மாதிரி. ரொம்பவே சிம்பிள் தான். இப்போ உங்களுக்கு இது என்னன்னு ஓரளவுக்கு ஐடியா கிடச்சிருக்கும். ஆமாங்க, நீங்கள் நினைக்கிற மாதிரி இது வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் எல்லாம் காய்கறி ஸ்டோர் பண்ணுறோம் இல்லையா, அதுக்கான ஒரு நெட் பேக் தான். கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி நெட் பேக் எல்லாம் ஆன்லைனில் பார்த்துருப்பீங்க. ஒரு அஞ்சு பீஸ் இல்லை ஆறு பீஸ் இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா அந்த மாதிரி விற்கும். பாருங்கள், இதெல்லாம் வந்து நம்மளே சிம்பிளாக செஞ்சுக்கலாம். நம்ம ஒவ்வொரு கூடையாக போட்டு வைக்கிறப்போ ஃப்ரிட்ஜில் எடுத்து அடைச்சிட்ருக்கோம். டப்பாவில் போட்டு வச்சாலுமே சரி, அதேமாதிரி பிளாஸ்டிக் கவரில் போட்டு வச்சோன்னா கண்டிப்பாக தண்ணி விட்டு நமக்கு அந்த ஒரு பழம் கெட்டால் கூட மொத்த பழமும் வந்து அழுகி போக சான்ஸ் இருக்குது. அதுக்கு இந்த மாதிரி நெட் கவரில் போட்டுக்கிட்டிங்கன்னா ஈரப்பதம் இல்லாமல் இருக்கும். அதே சமயம் நம்ம எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போது நான் செஞ்சுருக்க இந்த கவரில் வந்து தாராளமாக ஒன்றுலேருந்து ஒன்றரை கிலோ அளவுக்கு தக்காளியாக இருக்கட்டும், கத்திரிக்காய் எது வேணாலும் ஸ்டோர் பண்ணலாம். நீங்கள் உங்களுக்கு தேவையான சைஸில் செஞ்சு வச்சுட்டு தாராளமாக யூஸ் பண்ணலாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரிமைனிங் இருக்க சாட்டின் கிளாத் கூடவே ஒர்க் வச்ச நெட் கிளாத், இது ரெண்டையும் வச்சு என்ன மாதிரி ரீயூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன்.
குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு குட்டி ஹேண்ட்பேக் தான் செய்ய போகிறோம் இந்த ரெண்டு கிளாத்தையும் வச்சு. அதுக்கு ரெண்டு கிளாத்தையும் வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கணும். அகலம் வந்து ஒரு ஏழு இன்ச் வர மாதிரியும் நீளம் வந்து ஒரு பதினாலு இன்ச் வர மாதிரி டிசைன் வச்சு அந்த நெட் கிளாத்தையும் தனியாக கட் பண்ணி எடுத்துக்கணும். சாட்டின் கிளாத் அதையுமே தனியாக எடுத்துக்கணும். இந்த நெட் கிளாத் வந்து அவுட்டர் போர்ஷனில் வர மாதிரியும் இந்த சாட்டின் கிளாத் உள்ளே வந்து ஒரு லைனிங் மாதிரி வர மாதிரியும் வச்சு தான் ஹேண்ட்பேக் செய்ய போகிறோம். அதுக்கு இந்த சாட்டின் கிளாத்தை அந்த டிசைன் இருக்க பேக் சைடில் வச்சு நம்ம நாலு சைடும் வந்து லைனிங் கரை அடிப்போம் இல்லையா, அது மாதிரி அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். தையல் மிஷின் இல்லை அப்படின்னா நீங்கள் கையிலேயே ஓட்டு தையல் போட்டுக்கலாம். இந்த மாதிரி தான் இருக்கும், நீளமாக இருக்கும். நம்ம வந்து குட்டீஸ்க்குன்னு இல்லை, நம்ம கூட யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி ஃபோன்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு குட்டி பவுச் ஹேண்ட்பேக் மாதிரி தான் ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு வந்து இப்போது நாலு சைடும் கரை அடித்ததுக்கப்புறமா ஒரு ஜிப் வச்சு நம்ம தைக்க போகிறோம். இது ரெகுலராக நம்ம எல்லாமே தைப்போம் இல்லையா, தலைவாணி உரை நிறைய இந்த மாதிரி நம்ம பர்ஸு அதெல்லாம் தைப்போம் இல்லையா, அந்த மாதிரி சிம்பிள் மெத்தட் தான். நீங்கள் கையிலேயே கூட தாராளமாக ஈஸியாக தைச்சிக்கலாம். மிஷின் இருக்கப்போ இன்னுமே ஈஸியாக தைச்சிடலாம். பாருங்கள், நான் அந்த ஜிப்பை வச்சு இன்னும் ரெண்டு சைடையுமே வந்து தையல் போட்டு எடுத்து வந்துட்டேன். இப்போது நம்ம தையல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா இதை அப்படியே பெரட்டி விட்டுட்டோம்னா சூப்பரான ஒரு குட்டி பர்ஸ் மாதிரி ரெடி ஆகிடும். இதை நீங்கள் தாராளமாக பர்ஸாக கூட யூஸ் பண்ணலாம். பட் குட்டீஸ்க்கு நான் செய்கிறதுனால கொஞ்சம் ஹேண்ட்பேக் ஸ்லிங் பேக்லாம் வரும் இல்லையா, ஒரு ரோப்போடு அட்டாச் பண்ணி கொடுத்தோன்னா அவங்க இன்னும் கொஞ்சம் கூட ஆசையாக போடுவாங்க. அதே மாதிரி இந்த உள்ளே இருக்க துணியில் வந்து சைடில் வந்து கொஞ்சம் பிசுறு மாதிரி இருக்குல்ல துணி, இது வந்து நீங்கள் இப்படி விட வேணாம்னு நினச்சிங்கன்னா அப்படியே ஒரு மடக்கு மடக்கி அடிச்சுக்கலாம். இல்லைன்னா பட்டி துணி வச்சு கூட நீங்கள் லைனிங் மாதிரி கொடுத்துக்கலாம். நான் இப்படியே தான் விட்டுருக்க போகிறேன். இப்போ நான் பெரட்டிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். பர்ஸ் மாதிரியே நீட்டாக இருக்குது, பார்க்குறதுக்கு ரொம்பவே குட்டியாக க்யூட்டாக இருக்குது. இது வந்து நீங்கள் ஹேண்ட்பேக்குள்ளே மணி வைக்கிறதுக்கான பர்ஸாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம நமக்கு தேவையான சைஸில் இந்த மாதிரி காம்பேக்டாக நம்மளே செஞ்சுக்கலாம். கடையில் தேடினா கூட இதெல்லாம் வந்து ரேராக தான் கிடைக்கும் நமக்கு. இந்த மாதிரி ரொம்ப காம்பேக்டான சைஸ்லாம் இதை நம்மளே செஞ்சுக்கிறப்ப ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ரொம்ப சிம்பிள் மெத்தடும் கூட. இப்போ நான் இதுக்கு வந்து ரோப் அட்டாச் பண்ணுறதுக்கு இதை அப்படியே பெரட்டி எடுத்துக்கிட்டேன். இதுக்கு வந்து இந்த ரோப்புமே வந்து நான் அந்த ட்ரெஸ்ஸோட கோட்டில் இருந்த ஒரு பார்டர் தான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி கொடுக்குறப்ப பார்க்குறதுக்கு இன்னுமே நீட்டாக இருக்கும். அதே மாதிரி சைடில் நம்ம வந்து எதுவும் மடிச்சடிக்க தேவையில்லை. அதனால தான் இந்த ரோப்பை நான் எடுத்திருக்கேன். இது வந்து பார்டர் மாதிரி இருக்கனால அப்படியே வச்சு கிறிஸ் கிராஸாக வச்சு, அதாவது ஹேண்ட்பேக்கோட ஒரு சைட் கார்னரில் ஒன்றையும் இன்னொரு சைட் கார்னரில் இன்னொன்றையும் வச்சு ஒரே ஒரு தையல் போட்டு விட்டுட்டோம்னா போதும். சூப்பரான குட்டி ஸ்லிங் பேக் ரெடி. கண்டிப்பாக இது வந்து பெரியவங்களுமே யூஸ் பண்ணலாம். பட் குட்டீஸ் கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஜாலியாக யூஸ் பண்ணுவாங்க. அதுவும் அவங்க ட்ரெஸ்ஸுக்கெலாம் மேட்சாக போடுறப்போ ரொம்பவே பார்க்குறதுக்கு க்யூட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இதில் நான் வந்து ஒரு மொபைல் வச்சு காமிக்கிறேன். கரெக்டாக மொபைலுக்கு காம்பேக்டாக இருக்குது. நம்ம வந்து மார்க்கெட்டுக்கு இல்லை மளிகை கடைக்கெலாம் போகிறப்போ நம்ம ஃபோனையும் கொஞ்சமாக காசும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு இந்த ஹேண்ட்பேக் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதே போல் நீங்கள் பைக்கில் மாட்டிக்கலாம், கையில் மாட்டிக்க பிடிக்கல அப்படின்னா பைக்கில் மாட்டிக்கிறதுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுக்குலாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் குட்டீஸ் இருந்தாங்கன்னா அவங்களோட ஃப்ராகில் அவங்களுக்கு இந்த மாதிரி ரீயூஸ் பண்ணி கொடுங்க. ரொம்பவே விரும்பி போடுவாங்க. அதே சமயம் ஒரு பொருளோட வேல்யூவாக அவங்களுக்கு தெரியும். எதாக இருந்தாலும் டக்குன்னு தூக்கி போடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது ஐடியா டூ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இதே நெட் கிளாத்தையும் சாட்டின் கிளாத்தையும் யூஸ் பண்ணி ஒரு பேண்ட் செய்ய போகிறோம். இது ரொம்பவே சிம்பிள் மெத்தட் தான். பட் இதில் வந்து குட்டீஸ்க்கு பிடிச்ச மாதிரி இன்னும் கொஞ்சம் கூட நம்ம அழகாக செய்ய போகிறோம். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் அந்த நெட் கிளாத்தில் வந்து டிசைன் இருக்க நெட் கிளாத் சொன்னேன் இல்லையா, அதில் வந்து நீளமாக, அதாவது ஒரு பதிமூணு இன்ச் நீளமும் மூணு இன்ச் அகலமும் இருக்க மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பெரட்டிக்கோங்க. டிசைன் உள்ளே வர மாதிரி பெரட்டி அந்த ரெண்டு கார்னர்லேயும் ஜாயின் பண்ணி ஒரே ஒரு ஸ்ட்ரைட் தையல் போட்டு விட்டுட்டிங்கன்னா போதும். இதுவுமே நீங்கள் ஈஸியாக கையிலேயே போட்டுக்கலாம்.
இப்போ நான் மெஷினில் தையல் போட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை பெரட்டுறதுக்கு ரொம்பவே சிம்பிள். நம்ம பின்னூசி இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு கார்னரில் பின்னூசியை சொருகிட்டு நம்ம வந்து இந்த நிறைய பைப்பிங்லாம் செய்கிறப்போ தைக்கிறப்போ நம்ம பெரட்டி விடுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான். அதை எப்படியே சுருட்டி சுருட்டி பெரட்டி இழுத்து விட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி நீளமாக வந்துடும். பார்க்குறதுக்கு ஒரு குழாய் மாதிரி இருக்கும். பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப க்யூட்டாக இருக்கு இல்லையா. இப்போ இதுக்குள்ளே வந்து ஒரு பேண்ட் அட்டாச் பண்ண போகிறோம். இது வந்து நீங்கள் கடையிலே கிடைக்கும், நிறையா ஸ்டிச் பேண்ட்லாம் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம வீட்டில் யூஸ் பண்ணாமல் சின்ன சின்ன சன்னமான பேண்ட்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அதை கூட நீங்கள் கட் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். நான் இப்போ அந்த மாதிரி ஒரு பேண்ட் தான் எடுத்திருக்கேன். இதை வந்து பின்னூசியில் கோத்துக்கிட்டு அந்த கொலா மாதிரி இருக்கு இல்லையா, நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற நெட்டு, அதுக்குள்ளே இந்த மாதிரி நம்ம நாடா கோப்போம் இல்லையா, அந்த மாதிரி கோத்து இந்த மாதிரி ஒரு சைடில் விட்டு இன்னொரு சைடில் எடுத்துட்டிங்கன்னா அவ்வளோதான், ரொம்பவே சிம்பிள். இப்போது ரெண்டு சைடில் பேண்டை வெளியில் எடுத்துகிட்டு அந்த பின்னூசியை ரிமூவ் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து அந்த ரெண்டு பேண்டையுமே வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிக்கணும். இந்த பேண்ட் ரெடி பண்ணுறதுக்கு நமக்கு ஊசி நூலும் இருந்தாலே தாராளமாக போதுமானது. நீங்கள் வந்து இதுக்கு ஒவ்வொன்றுக்கும் நீங்கள் தையல் மிஷின் யூஸ் பண்ணிட்டு இருக்க தேவையே இல்லை. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஃபஸ்ட்டு அந்த ரெண்டு பேண்டையும் உள்ளே இருக்கிறத வந்து இந்த மாதிரி நாலே நாலு தையல் போட்டு ஜாயின் பண்ணி விட்டுக்கோங்க. இதுக்கப்புறமா வெளியில் இருக்க அந்த நெட் கிளாத் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒன்று உள்ளே இன்சர்ட் பண்ணி விட்டுட்டு இன்னொரு கிளாத் வெளியில் வர மாதிரி வச்சு அதை லைட்டாக மடக்கிக்கணும். அந்த பிசுறு வெளியில் தெரியாத மாதிரி லைட்டாக மடக்கி விட்டுட்டு இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்கள், இந்த மாதிரி மடக்கி விட்டுட்டு இதையுமே ஊசி நூலில் நீங்கள் தச்சு எடுத்துக்கிட்டாலே போதும். இதுக்கு நீங்கள் மிஷின் தேவையே இல்லை. கையில் தைச்சிங்கன்னா தான் மிஷினை விட நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி பேண்டெல்லாம் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுற அந்த கிளாத்லேயே நீங்கள் தைக்கிறப்போ நீங்கள் வந்து அந்த ட்ரெஸ்ஸோடு மேட்ச் பண்ணி போடுறப்போ ரொம்பவே பார்க்குறதுக்கு க்யூட்டாக இருக்கும். பாருங்கள், அவ்வளோதான், சூப்பரான பேண்ட் ரெடி. நீங்கள் பெரியவங்களாக இருந்தால் தாராளமாக இதை இப்படியே யூஸ் பண்ணலாம். இதுதான் வந்து ஸ்க்ரன்ச்சீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஆன்லைனில் இன்ஸ்டாலெல்லாம் வந்து இப்போ நிறைய இந்த மாதிரிலாம் சேல் பண்ணுறாங்க. நீங்கள் தாராளமாக சேல் கூட பண்ணலாம். இந்த மாதிரி நிறையா கிளாத் நீங்களே ஆர்டர் எடுத்து கூட. இப்போ நான் வந்து குட்டீஸ்க்கு யூஸ் பண்ணுறதுக்காண்டி இதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் கூட எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணுறேன். இதுக்கு வந்து நம்ம சாட்டின் கிளாத் இருக்குது இல்லையா, அதில் வந்து ஒரு நல்ல சதுரமாக ஒரு பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை வந்து இந்த மாதிரி ஆப்போசிட்டில் மடித்தோன்னா கரெக்டாக நமக்கு வந்து ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் கிடைக்கணும். அந்த மாதிரி நல்ல கா கரெக்டான ஒரு ஸ்கொயரில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதுக்கான அளவு வந்து ஒரு அப்ராக்சிமேட்டாக நீங்களே வந்து சதுரமாக இருக்க மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டால் போதும். இதுக்கப்புறமா இதை முக்கோணமாக மடிச்சுட்டு நடுவில் இப்போ நான் காமிக்கிற மாதிரி சென்டரில் கையை வச்சு இந்த மாதிரி சுருக்கிட்டே வந்திங்கன்னா ஒரு பவு மாதிரி ரெடி ஆகிடும். இப்போ இதை வந்து நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல பேண்டு, அதில் சென்டர் பீஸில் வச்சு சும்மா ஒன்று இல்லை ரெண்டு தையல் போட்டு விட்டுட்டிங்கனாலே போதும், சூப்பரான ஒரு பவு ஸ்க்ரன்ச்சி ரெடி ஆகிடும். குட்டீஸ்க்கெலாம் வந்து நார்மலாக பேண்ட் வைக்கிறத விட இந்த மாதிரி பவோடு சேர்த்து வச்சோன்னா பார்க்கறதுக்கு ரொம்பவே க்யூட்டாக இருக்கும். அதுலேயும் அவங்க ஹேர் வாஷ் பண்ணியிருக்கப்பெல்லாம் மேலே உச்சியில் கொஞ்சோண்டு முடி மட்டும் எடுத்து இந்த மாதிரி பேண்டை வந்து பவ்வோடு சேர்த்து நீங்கள் போட்டு விட்டீங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்கும். அது பிங்க் கலர் சொல்லவே வேணாம், கேர்ள் பேபிஸ்க்கு ரொம்ப பிடிக்கும், பார்க்கறதுக்கும் நீட்டாக இருக்கும். ஸோ இதே மாதிரி இந்த மெத்தட் யூஸ் பண்ணி நீங்கள் நல்லாவே விதவிதமாக நிறைய பேண்டு ஸ்க்ரன்ச்சீஸ் ரெடி பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி வீடியோவோட எண்டுக்கு வந்தாச்சு.
இந்த வீடியோவில் காமிச்சிருக்க ரெண்டு ஐடியாஸ் குட்டி ஹேண்ட்பேக் கூடவே பவ் வச்ச ஹேர் பேண்ட், இது ரெண்டில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் எதை ட்ரை பண்ண போகிறீங்கன்னு சொல்லி கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.